என்னை பாதுகாப்புங்கிற நம்பிக்கை இழந்துட்ட. வலிமைமிக்க கடற்படை கொண்டு நிறுத்தினா இங்க நிறுத்தின என் மீனவ சொந்தங்களை நீ காப்பாற்றுவாய் நான் நம்புனேன். இல்லையே இல்லையே, எண்ணூத்தி ஐம்பது மீனவன் செத்துருக்கான் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டு. இந்த நாட்டின் மீனவன் தாக்கி அழிக்கப்படும் போது தடுத்து காத்தது இந்திய ராணுவம் என்ற ஒரு பெட்டி செய்தியாக நீங்க யாராவது படித்ததுண்டா? என் உடன் பிறந்தார்களே, செத்து விழுந்த மீனவனை இந்திய மீனவன் என்றாவது செய்தி படித்ததுண்டா? அப்புறம் அந்த நாட்டு ராணுவம், அங்கு கடற்படை ராணுவங்கள் யாரிடம் இருந்து யாரை பாதுகாக்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு, பதில் சொல். இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. யாரிடம் இருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பணி செய்து கொண்டிருக்குது? உன் நாட்டு குடிமகனை இன்னொரு நாட்டு ராணுவம் தாக்கி அழிக்குது, படகை பறிக்குது, அரசுடைமையாக்கி ஏலம் விடுது, வலையை கிரிக்குது. அப்பாவுக்கு மகன், அப்பாவுக்கு முன்னாடி மகனை, மகனுக்கு முன்னாடி அப்பாவை நிர்வாணப்படுத்துது, தண்ணியை கொட்டி விட்டுருது. தண்ணியை கேட்டா பிடிச்சு வச்ச மீன்ல இருந்து சிந்திக்க கசிஞ்சு வர அழுக்கு மீன் ரத்தத்தை நக்கி குடியுங்குது. என்ன இதுல காட்சிப்படுத்தி பாரு எப்படி இருக்கணும். ஒரு கொலை வெறி வரும்பாரு, அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஜனநாயகம் இல்லை. அம்மா ஓட்டு போடுங்கம்மா, அம்மா ஒரு பிளீஸ் மான் கேட்டுக்கிட்டு இருக்கா, எங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடுடா. நீங்க ஆக பெரும் ஜனநாயகவாதியாக வாழ்கிறோம்மா, அதுக்கே நீங்க எங்களை கொண்டாடணும். எனக்கு என் தலைவனுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமில்ல, நீ பெரிய வீரனா இருந்த உன் தம்பி என்னை இந்த நிலத்துல கோழையா விட்டு போயிட்டேன். எவன் என்ன செஞ்சாலும் சகித்துக்கிட்டேன் சிரிச்சு போனி. கேடு கட்ட பொழப்பு.
அண்ணா, அஞ்சு வருஷம் ஆச்சு.
என்ன பண்ண
அஞ்சு வருஷம் ஆச்சுண்ணா.
ஏதாச்சு
பில்டிங் கட்டுற பில்டிங் இஷ்டப்படுறாங்க ஹவுசிங் போர்டு.
பில்டிங் இடிச்சா?
ஆ, அஞ்சு வருஷம் ஆச்சுண்ணா. அண்ணா, உங்க பேச.
சரி சரி, கவனமா நான் வந்து கட்டித்தாரேன். சரி கட்டித்தாரேன் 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 கட்டித்தாரேன். அடுத்த கரண்ட் தெரியுதா தமிழர்கள் எப்படி இருக்காங்கன்னு, எப்படி வார்த்தை விட்டுருக்காங்க பாத்தியா? இந்த மயக்க நிலையிலேயே நம்மளை வைத்திருப்பதால் தான் நம்ம மஞ்ச குளிச்சுட்டு ஆண்டிக்கிட்டே இருக்கிறோம். வா, மேட்ரு சீரியஸா இருக்கு, நீ இதுக்கெல்லாம் போகாத.